ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கன்னா நம்ம நாசரேத்து பக்கத்தில் இருக்கிற பால்குளம், அதாவது ஆழ்வார் திருநகரி பஸ் ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து என்னென்னா அதில் ஒரு பாலம் உண்டு. பாலம் நிறைய தண்ணி ஓடி இருக்குது. இப்போது அந்த ரோடு ஃபுல்லாகவே தண்ணி தான் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே வந்தோன்னா இதான் நம்ம அதோட பஸ்ஸு போகிற இடம். பாருங்கள் எப்படி தண்ணி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் வயக்காடு, பாலம் எல்லாமே சேர்ந்து தண்ணியாக இருக்குது. இதில் நடந்து தான் அந்த ரோட்டுக்கே நம்ம போக முடியும். நம்ம போய் பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு 20-30 பேரை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லாம் லேடிஸு, சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. இங்கே அந்த ஏரியாலாம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த போட் போகிற இடம் எல்லாமே ஒரு வாழை மரம் இருந்த இடம் பார்த்துக்குங்க. அதனால் அந்த போட்டு போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களும் அதை பார்த்து பார்த்து அந்த மோட்டரை வச்சு கஷ்டப்பட்டு போய் இந்த மக்களெல்லாம் காப்பாற்றி கூட்டு வராங்க. பாருங்கள், ஒரு இதிலே ஒரு 20 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. இந்த வராங்கல்ல அந்த லேடிஸ் எல்லோரும் வராங்க பாருங்கள். பேக்கோட ஒரு வயசான அம்மாவை கூப்பிட்டுட்டு வராங்க. சின்ன குழந்தை எல்லாருமே, எல்லாம் லேடிஸு, குழந்தை, வயசானவங்க இப்படி தான் அதில் இருந்தாங்க. இங்கே வந்து இப்போ சேஃப் ஆகிட்டாங்க. இந்த வீடியோவும் எடுத்தது வந்து 19ஆம் தேதி நேற்று எடுத்தது தான். உங்களுக்கு இப்போ நெட்டு இல்லாததால் நான் ஏதாவது ஒரு இடத்துல போய் தான் இப்போ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். சாத்தான்குளம் பக்கத்தில் தான் நம்ம போய் உங்களுக்கு வீடியோவே போஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏதோ கரண்ட்டு கொஞ்சம் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷமாக நினச்சிக்கிட வேண்டியதான். நேற்று நைட்டு இதுலேருந்து கரண்ட் இருக்குது, அப்பப்போ போகுது, ஆனால் வந்துடுது. நெட்டு சுத்தமாக கிடையாது. நெட்டு வேணும்னா இப்போ நாசரேத்துலேருந்து ஆனந்தபுரம் சைடு தாண்டி சாத்தான்குளம் போனால் தான் ஃபுல்லாக கிடைக்கிது. அங்கே போய் தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு உங்களை காப்பாற்றுறதுக்கு போகுது. இங்கே பாருங்களேன், அந்த தண்ணி இருக்கிற இடத்துல, அதாவது இந்த வாழை இருந்த இடத்துல தான் இப்போ ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு அங்கே தான் நம்ம போட்டும் போக வேண்டியது இருக்குது. வாழையே தாண்டி தான் போகணும். இந்த துடுப்பு, அந்த மோட்டரு எல்லாமே வாழையில் இருந்தால் சிக்கிரும். அதனால் அதை பார்த்து பார்த்து அந்த மோட்டரை போட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு போய் எல்லாத்தையும் காப்பாற்றி காப்பாற்றி கூட்டு வராங்க. அந்த ரெஸ்கியூ டீமுக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அந்த ரெஸ்கியூ டீமில் உள்ளவங்க சாப்பாடு, தங்குற இடம் இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் மக்களை காப்பாற்றுறதுக்காகவே இருந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம தமிழக அரசாங்கமும் சரி, இங்கே உள்ள போலீஸு ஆஃபீஸர்ஸும் சரி, எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நாசரேத்தில் உள்ள சப் இன்ஸ்பெக்டர்ஸு, இன்ஸ்பெக்டர்ஸு எல்லாருமே மக்களை சேஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. நாசரேத்தில் மூக்குப்பிரியிலேருந்து ஒரு டீம் வந்து போய் தெந்திரிப்பறை பக்கம் மாட்டிக்கிட்டாங்க.
அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து தந்திரிப்பறையில் சேஃபாக இருக்காங்க. 20ஆம் தேதி எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கோம். 20ஆம் தேதி வெயில் தான் அடிக்கும், அதாவது புதன்கிழமை வெயில் தான் அடிக்கும் அப்படின்னு நிறையா நமக்கு ரிப்போர்ட் கிடைக்குது. அதனால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு மக்களை எதிர்பார்க்காங்க. இந்த தண்ணிலாம் வத்திட்டுனா இந்த பக்கம் பஸ்ஸு எல்லாம் போக ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி வற்றின பிறகு பாலத்தை எல்லாம் சரி பண்ணணும். எல்லா பாலமும் உடஞ்சி கிடக்கு, அந்த பாலத்தெல்லாம் சரி பண்ணணும். தூத்துக்குடிக்கெல்லாம் போகவே முடியாது, நாசரேத்துலேருந்து தூத்துக்குடிக்கு போகவே முடியாது. அந்த லெவலுக்கு எல்லா பாலமும் உடைந்து கிடக்கு. கடைநடை பக்கம் உடஞ்சி கிடக்கு, நாலு மாடி பக்கம் உடஞ்சி கிடக்கு. இப்படி எந்த பக்கமும் போக முடியாத லெவலில் இருக்குது. ஆனால் இப்போ திருநெல்வேலிக்கு மட்டும் ஒரு ரூட்டில் இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்கு. 20ஆம் தேதியிலேருந்து தான் பஸ்ஸு போகுது. 19ஆம் தேதி நேற்று ஒரு பஸ்ஸும் போகலை. இந்த வீடியோஸ் எல்லாமே நேற்று எடுத்தது. ஆனால் உங்களுக்கு போஸ்ட் வந்து இன்றைக்கி 20ஆம் தேதி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி நம்ம நாசரேத்தில் உள்ள மக்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக தூத்துக்குடி மாவட்டம் தான் அதிகமாக பாதிப்படைந்திருக்கு. இங்கே உள்ள மக்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.